வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்று அறுபத்தி ஏழாவது பாடலை கேட்போமே. கொடியோர் நல்கார்ஆயினும் யாழ நின் தொடி விளங்கு இறைய தோள் கவின் பெறீஇயர் உவக்காண் தோழி அவ் வந்திசினே. தொய்யல் மாமழை தொடங்கலின் அவர் நாட்டு பூசல் ஆயம் புகன்று இழி அருவி மண்ணுறு மணியின் தோன்றும் தண்ணறும் துறுகல் ஓங்கிய மலையே. பாடலை பாடியவர் மதுரை மருதன் இளநாகன். இப்பாடலுக்கு இரண்டு துறைக்குறிப்புகள் உள்ளன. அவற்றை திரையில் படித்துக் கொள்ளுங்கள். இப்பாடலின் பொருளை அறிந்த பிறகு இப்பாடலுக்கு இரண்டாவது துறையே மெத்த பொருத்தமானது ஆகும் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. தலைவனை தோழி அன்பில்லாதவன் என கடுமொழி சொல்லுவதோடு பாடல் தொடங்குகிறது. சொற்பொருள்: யாழ முன்னிலை அசை, இறைய வளைந்த, பெறீஇயர் பெறுவாய் பெறுவாயாக, உவக்காண் அங்கு பார், வந்திசினே வா இசின் அசைநிலை, புகன்று விரும்பி, துறுகல் உருண்டைக்கல். பொருள்: தலைவி ஆற்றாளாயிருக்கிறாள். எனவே தலைவன் வாழும் மலையை பார்த்து ஆற்றி இரு என்கிறாள் தோழி. எனவேதான் துறைக்குறிப்பு ஆற்றும் வகையான் ஆற்றுவித்தது என்கிறது. தலைவியே, வரைந்து கொள்ளாமல் கால நீட்டிப்புச் செய்யும் கொடியோனாகிய தலைவன் நான் உணர்த்தியபடி உன்னை வரைந்து கொண்டு தன்னழி செய்யவில்லை. இருப்பினும் உன் தொடியணிந்த முன்கைகளும் தோள்களும் கவின்பெற அழகு பெற வேண்டும் எனில் உங்கே அந்த இடத்திற்கு வா. உவக்காண் தோழி அவ் வந்திசினே. நிலம் குளிர மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. தொய்யல் மாமலை தொடங்கலின் தொடர்ச்சியாக பெரிய மழைப்பொழிவு நிலத்தை குளிர்விக்கும்படி பெய்து கொண்டிருக்கிறது. அவர் நாட்டிலுள்ள ஆரவாரம் மிக்க மகளிர் கூட்டம் அருவியில் நீர்வரவை அறிந்து அருவி ஆடுவதற்காக விரும்பி வருகின்ற மலைச்சாரல். அந்த அருவி எப்படிப்பட்ட அருவி? மழைப்பொழிவால் நீர் நிரம்பி வழிகின்ற அருவி. எனவே அந்த அருவி நீர் குளிப்பாட்டிய மலை மணி போல தோன்றும் குளிர்ச்சியும் மணமும் நிறைந்த அருவி நீரில் கிடக்கின்ற குண்டுக்கற்கள் நிறைந்து கிடக்கும் தலைவன் வாழும் மலையை காண்போம் வா என்கிறாள். தலைவன் நாட்டு மலை அருவி கொண்டு வந்த காந்தள் செடியை தலைவனை கண்டது போல மகிழ்ந்ததை கபிலரின் முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது குறுந்தொகை பாடல் காட்டுகிறது. மலையை பார்த்தால் உன் தோள் கவின் பெறும் என தலைவியை அழைக்கும் தோழி கூற்று பாடலை மீண்டும் கேட்போமா? கொடியோர் நல்கார்ஆயினும் யாழ நின் தொடி விளங்கு இறைய தோள் கவின் பெறீஇய. உன்னுடைய வனப்பு மிக்க தோள்கள் கவின் பெற வேண்டும் என்றால் நீ என்னோடு வா, தலைவனுடைய மலையை வந்து பார். உவக்காண், அது அங்கே தெரிகிறதே, அங்கு வந்து பார்.
உவக்காண்-தோழி அவ் வந்திசினே தொய்யல் மாமழை தொடங்கலின் அவர் நாட்டுப் பூசல் ஆயம் புகன்று இழி அருவி மண்ணுறு மணியின் தோன்றும். தொடர்ந்து பெய்கின்ற மழைப்பொழிவால் அருவி நீரால் குளிப்பாட்டப்பட்ட தலைவன் நாட்டு மலை மணியைப் போல காட்சியளிக்கிறது. அது குளிர்ச்சி மிக்க குண்டுக்கற்கள் நிறைந்த மலைப்பகுதி. எனவே என்னுடன் வந்து தலைவன் நாட்டு மலையை பார், உன்னுடைய தோள் கவின்பெறும் எனச் சொல்லுகிறாள் தோழி. இப்பாடல் குறிஞ்சித்திணை பாடலாக காட்சி விவரிப்பில் நமக்கு உணர்த்துகிறது. கண்டிசின் வாழி தோழி தென்திரை கடல் ஆழ் கலத்தின் தோன்றி மாலை மறையும் அவர் மணி நெடும் குன்றே. கானல் நண்ணிய சிறுகுடி முன்றில் திரை வந்து பெயரும் என்ப நத்துறந்து நெடுஞ்சேண் நாட்டார் ஆயினும் நெஞ்சிற்கு அணியரோ தன் கடல் நாட்டே. தலைவன் நாட்டு மலையையும் தன் வீட்டு முன்றிலில் தவழும் அலையையும் தலைவன் நாட்டு அலையாகவே காணும் தலைவியின் பிரிவை பற்றி பேசும் பதிவுகள் ஆகும். தலைவன் நாட்டு விவரிப்பு வழி இப்பாடலை மருதத்திணை பாடல் என கொள்ளுவதை விட பாடலுள் வரும் விவரிப்பு வழி குறிஞ்சித்திணை பாடல் என கொள்ளுவது மெத்த பொருத்தம் ஆகும்.